காலச்சக்கரத்துல எட்டாவது ராசி அமைஞ்சிருக்கக்கூடியது. ஸ்தல ராசிகளிலே ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைஞ்ச ராசி இந்த ராசின்னு சொல்லலாம். ஏன்னா வீடு, மன, சொத்து, சுகம் எல்லாமே இவங்களுக்கு விரைவாக கிடைக்கக்கூடிய யோகங்கிறது இவங்க வாழ்க்கையில் அமையும். பெரும்பாலுமே எல்லா விஷயங்களும் சரி ஒரு சூட்சம அறிவு நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க. நிறைய அனுபவம், நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை சாதாரணமாக அவங்க மற்றவங்ககிட்ட வெளிப்பட மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் இவங்க உள்ளுக்குள்ளே வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நினைச்சு ஆனால் கவலைப்படுவாங்க. அது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். பெரும்பாலுமே மற்றவங்களுக்கு வளைஞ்சு கொடுக்க போக தெரியாது. ஆனாலுமே அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மற்றவங்க செய்யக்கூடிய தப்பா அதை தப்புன்னு முகத்துக்கு நேராக சுட்டி காட்டக்கூடிய ஒரு தைரியம் கொண்டவங்க இவங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் தான். அந்த கந்தவேல் முருகனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவங்க இவங்கன்னே சொல்லலாம். தவறு நடந்தால் நமக்கு என்ன, நமக்கு பிரச்சனை வரப்ப நம்ம பார்த்துக்கலான்னு கண்டும் காணாமலும் இருக்க தெரியாது. என்னதான் மற்றவங்க தப்பு செஞ்சாலுமே அதை உடனடியாக கேட்கக்கூடிய ஒரு குணம், பதறி போயிடுவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க வாழ்க்கையில ஒரு சூட்சம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இவங்க. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க தாங்க விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான் இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே தரப்போகுது, என்ன மாதிரி விஷயத்துல நீங்க சாதகமான பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனமாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் என்னதான் தொழிலில் பல முயற்சி கொடுத்துருந்தாலுமே தடை தாமதங்கிறது இல்லாமல் இருந்திருக்காது. சரியான லாபமே கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காதுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு சில நேரம் மன மகிழ்ச்சியோடு இருந்தால் இரு இன்னும் சில சமயம் நீங்கள் ஒதுங்கி இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். வரமுறை தாண்டி போய் சம்பாதிக்கவோ ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கவோ உங்கள் மனசுல இடங்கிறது கிடை கொடுத்துருக்காதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலையுமே ஆளுக்கு ஒரு பக்கம் நீங்கள் நின்று கொடி பிடிக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருப்பீங்க. ஒரு சமமான சூழ்நிலை, ஒரு சுமூகமான சூழ்நிலைங்கிறது அமைஞ்சிருக்காது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்பட போகுது. சிந்தனையும் சிறப்பாக இருக்குது. புது புது யோசனை எல்லாமே வரக்கூடியதால ரொம்ப முக்கியமாக இந்த காலங்களில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே நீங்கள் ஆரம்பத்திலே சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு இறுதி வரையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது ராஜபோகமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தர இருக்கிறார். இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா கிரகமுமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவோட பார்வையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நேரடியாக ராசியில் பதிகிறதால தொட்டது எல்லாமே திளங்கக்கூடிய அற்புதமான வருடமாக அமையும். திருமண யோகமாக இருக்கட்டும், காதல் விஷயமா இருக்கட்டும், பண வருமானம் எல்லா வகையிலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுங்கிறது உங்களுக்கு பல சிக்கல்கள் தீரக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குது. சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கும். வேலையில் ஏற்பட்டிருந்த ஒரு அழுத்தம் குறையக்கூடிய ஆரம்பிக்கும் நேரம். தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு நஷ்டம், டிரான்ஸ்ஃபர் மாதிரியான விஷயத்துல மாற்றங்கிறது இனி உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
ரொம்ப முக்கியமாக இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் ஏற்படலாம். தொழிலை மாத்திரம் நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் மிகப்பெரிய வெற்றி உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஐந்துல ராகு இருக்கிறப்ப இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த புத்திர தோஷங்கிறது நீங்கும். புத்திர தோஷத்தால குழந்தைகிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க எல்லாமே குழந்தையோட சேர்ந்திருக்க போறீங்க. பிள்ளைகளை நினைச்சு பெருமைப்பட போறீங்க. மறைமுகமாக ஏற்பட்டிருந்த போட்டி பொறாமை இது எல்லாமே நீங்கும். யாரெல்லாமே உங்களுக்கு மன வருத்தத்தை தந்தாங்களோ, அழுத்தத்தை கொடுத்தாங்களோ அவங்களாவே உங்களுக்கு நண்பர்களாக மாற போறாங்க. பொருளாதார சுமை குறைய ஆரம்பிக்கும். கடன் எல்லாமே தீர்க்க போறீங்க. ஒரு லோனுக்காக காத்திருக்கிறீங்கன்னா கூட ஒரு லோன் உதவி, பண உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இனி லாபம் பார்க்கக்கூடியவங்களா இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசி அன்பர்கள் ஏற்பட போறீங்க. பெரும்பாலுமே லாபங்கிறது இனி கோடிகளில் நீங்கள் பார்க்கக்கூடிய காலமாக இருந்திருக்குது. கடந்த பத்து ஆண்டுகளாகவே நீங்கள் வாழ்க்கையில் பட்ட பல கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், காதல் விஷயமா இருக்கட்டும், எல்லா வழ வழிகளுமே இனி உங்களுக்கு நீங்கும். அதாவது இந்த வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த பல வழிகள் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேதனை ஆறாத வடுவாக இருந்திருந்த விஷயம் கூட இனி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. பெரும்பாலுமே மறுமணத்துக்கு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு மறுமண முயற்சி இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். எட்டுல குரு மறைஞ்சா கொடுக்கல் வாங்கல விருச்சிகராசி அன்பர்கள் கவனமாக இருக்கிற மாதிரி அமையும். மூன்றாவது நபர்களை நம்பி பொறுப்பை ஒப்படைக்கிறது மட்டும் வேண்டாம். யார்கிட்ட பேசினாலும் நிதானமாக பேசிட்டு வர பாருங்க. அஷ்டமத்துல குரு வந்தாவே இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளா தந்தையை நினைச்சும் உறவுகளை நினைச்சும் கவலைப்பட்டிருப்பீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாவும் உங்களுக்கு நிம்மதிங்கிறது இழந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் கிடைக்கும். வேலை மாற்றம், பதவி மாற்றம் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரத்துல ஒரு மந்த தன்மை இருந்ததுல அதுவுமே இனி மாறும். தெய்வ வழிபாடு அனுகூலத்தை உண்டாக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கிறதால தெய்வ வழிபாட்டையும் மறக்காம கண்டுபிடிச்சிட்டு வர பாருங்க. அதே மாதிரி வாகன யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாய் சொல்ல கேட்டு நடக்க பாருங்க. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் இந்த நேரத்துக்கு வரக்கூடிய நிலையை பொறுத்த வரைக்குமே நல்ல பொறுப்புல இருந்தா கூட உங்களுக்கு இயல்பாகவே உங்க மேல ஒரு சூழ்ச்சிங்கிறது வ வலை வீசுவாங்க. வஞ்சகங்கிறது அதிகரிக்கும். எப்படியாவது உங்களை பொறுப்புல இருந்து அந்த இடத்துல இருந்து உங்களை தூக்கணும்னு நினைக்கக்கூடியது அதிகமாக இருப்பாங்க. அதனால எல்லா விஷயத்துலையும் பொறுமை செயல்பட்டீங்கன்னா எல்லாமே அருமையாக உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஒரு அதிபதியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், முருகப்பெருமானுடைய கோவில்களுக்கு செவ்வாய்க்கிழமையில சஷ்டி திதியில நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. நீங்கள் பொறுமையோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாமே இனி முழுசாக கை கூடி வரும்னு சொல்லலாம். உங்களை பகடக்காயாக பயன்படுத்தினவங்க எல்லாமே உங்கள் உள் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களாக விலக போகிறாங்க. அதே மாதிரி உங்கள் பக்கத்திலே இருந்துக்கிட்டு சதி செஞ்சவங்களும் ஓடி ஒளிய போகிறாங்கன்னு சொல்லலாம். உங்கள் நியாயமான எல்லா விஷயமே இனி உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. காத்திருந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பு இல்லாமல் கிடைக்கக்கூடிய நேரம். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்துட்டு வந்த வழக்கு இல்லாமல் சட்டுன்னு முடிஞ்சு உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது.
குடும்ப நிலையிலுமே ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் உங்கள் சாமர்த்தியமான செயலால் எல்லாத்தையுமே சமாளிச்சிருவீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் பொருட்களை தான் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். இயல்பான காரியங்களை விட மாற்று வழியில சேர்ந்து செயல்படுறதால உங்களுக்கு இந்த நேரத்தில் எல்லா வகையிலும் சிறப்பான பலன் தான். தோற்றத்தில் கூட ஒரு பொலிவு, நடையில ஒரு மிடுக்குங்கிறது சிறப்பாக இருக்குது. இதனால தன்னாலே உங்களுக்கு துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலுமே உங்களுக்கு சரியான சமயத்தில் உதவிகரம் நீட்டக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. புதிய விஷயங்களை கற்றுக்க போறீங்க. குடும்பத்திலுமே நல்ல பேர் வாங்க போறீங்க. தொடர்ந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரஸ்பர அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. தொடர்ந்து வீட்டில் சுபகாரியம் நடக்கும். உங்களுக்கு தெய்வ பலமும் கூடி இருக்கிறதால சோர்வடையாம பணியாற்றிட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். மற்றபடி யாருக்குமே உங்க பேர்ல பணம் வாங்கி தரது வேண்டாம். மேலுமே அவசியமான பயணங்களை மட்டும் மேற்கொள்ள பாருங்க. புதிய நண்பராக இருந்தாலுமே ஓரளவுக்கு மேலே நீங்க யாரையும் நம்ப வேண்டாம். பொது காரியங்களை ஈடுபடணும் உங்க மனசு தன்னால இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு ஒரு அதிக விருப்பம் ஏற்படும். சமுதாயத்துல உயர்ந்தவங்களோட ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட போகுது. பல துறைகளில் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே உங்களை வாடிட்டு இருந்த பல உடல் உபாதை நீங்கும். மன புழுக்கத்திலிருந்து விடுபட போறீங்க. ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டாக போகுது. மனசுல இருந்துட்டு வந்த ஒரு இணுக்கமான சூழ்நிலையும் மாறும். பொருளாதாரத்திலையும் முன்னேற்றம் தான். ஆனா அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாம இருக்காது. மனசை மட்டும் தளர விடாம தொடர்ந்து செயல்பட்டு வாங்க. கண்டிப்பா முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாதான் அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியா பாக்குறப்ப கொஞ்சம் அதிகமா உழைப்பை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆதரவும் சிறப்பா இருக்கிறதால கொஞ்சம் நீங்களும் அனுசரணை நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த காலம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். மனசுல இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா உங்க மனசுல இருக்கிறத மத்தவங்ககிட்ட அப்படியே சொல்ல வேண்டாம். இயல்பாகவே ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த காலத்துல ஏதோ ஒரு வகையில மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்குன்னு தோணலாம். முடிஞ்ச வரைக்குமே அதில் கட்டுப்பாடா இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பாகவும் அமையும். மற்றபடி வேலை ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கிறதுக்கு. பயணங்கள் அதிகமாக இருக்கும். பயணங்களாலும் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்கள் திறமைகளை பொறுத்த வரைக்குமே எந்த வேற ஒரு குறைவுமே இல்லை. நல்லபடியான ஒரு மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே செய்யக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற மாதிரி லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல ஏற்பட்டிருந்த சிரமம் இல்லாமல் குறைய ஆரம்பிக்கும். தடை ஏற்படுத்தின அனைத்து விஷயமே இனி வெற்றி பெறக்கூடிய நிலைமை தான். தொடர்ந்து புதிய திட்டங்கள் தீட்ட போறீங்க. பெரிய முதலீடு, தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறது இந்த காலம் சிறப்பானது தான். ஆனால் ஆரம்பத்திலே சரியான திட்டமிடலோட கிளம்புறங்க. கண்டிப்பா நல்லபடியா முடியும். புதிய கடனை அதிகரிக்காம பார்த்துக்கிட்டீங்கன்னாவே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமா அமையும். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கணவரை கொஞ்சம் புரிஞ்சுக்க செயல்பட பாருங்க. இதனால பாசத்தோட பழகுவாங்க. உற்றார் உறவினர் எல்லாருமே அனுசரணை நடந்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். அதனால உணவு விஷயத்துல கவனமா இருங்க. தெய்வ வழிபாடு கூட்டிக்கிட்டே போங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வெளியில வேலைக்கு போற பெண்களா இருந்தா உங்களுக்கு தேவையான சலுகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரத்துல பதவி உயர்வு கிடைக்கலாம். மற்றபடி மற்ற பிரச்சனைகளை நீங்களாவே வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய முயற்சிகளை கொஞ்சம் இந்த ஆண்டுகளில் தவிர்க்கிறது நல்லது.
தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பெண்களுக்குமே இந்த நேரத்தில் உறவினர்கள் மூலமாக நன்மை அடையக்கூடிய நேரம். குடும்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பாச பிணைப்பு அதிகமாக இருக்கும். குடும்ப மேன்மை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். பண வருமானம், குடும்ப செலவு இது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி புதிய முயற்சிகளை அரசியல் துறை இருக்கக்கூடியவங்க இந்த காலத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மற்றவங்களுக்காக நடத்தி தர வேண்டிய பணிகள் இந்த வருடங்களில் நல்லபடியாக நடக்கும். ஆன்மீக எண்ணம் மனசில் அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள் எல்லாருக்குமே இந்த காலத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். உழைப்பே உயர்வுங்கிறத தாரக மந்திரம் மட்டும்தான் உங்கள் மனசில் ஞாபகம் இருக்கணும். மன வருத்தம் எல்லாமே குறைய போகுது. பலருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிலைமையை நீ அடுத்து வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றமாக உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்த போறீங்க. மாணவர்களுக்குமே உழைப்புக்கேற்ற மாதிரி தான் மதிப்பெண் கிடைக்கும். அதனால கடுமையாக உழைச்சி படிங்க. சாதனை புரியக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையும். பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. தொடர்ந்து ஆசிரியர்களுடைய அறிவுரை கேட்டு செயல்பட்டீங்கன்னா புதிய சக்தி உங்களுக்கு பிறந்திருக்கிறதால நல்ல வகையில் முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். கல்விக்காக கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொருளாதார தேவைங்கிறது எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுங்கிறது இத்தனை ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு வாழ்வு வளம் பெறக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குது. மனசுல மகிழ்ச்சி நிலைக்கும். விருப்பப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூமி சம்பந்தமான துறையிலும் லாபம், விற்பனை ரீதியாகவும் நல்ல மாற்றம். யதார்த்தமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த சிவ ஆலயம் இருந்தாலுமே தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம் நாளுமே வந்து சேருன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்கிறத நாம் இந்த பதிவுல பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.